எனக்கு ஆறடி சதுரத்தில ராஜா எனக்கு ஆறடி சதுரத்தில எனக்கு அரும்பு வச்ச முந்தனிடா. ராஜா எனக்கு ஆறடி சதுரத்தில என் அண்ணன் பெத்த மக்கோ என் தம்பி பெத்த மக்கோ எனக்கு அரும்பு வச்ச முந்தனிடா. எனக்கு அண்ணன் தம்பி இல்லாத கோடி, எனக்கு அண்ணன் தம்பி இல்லாத கோடி, என் அண்ணன் பெத்த மக்கோ என் தம்பி பெத்த மக்கோ இன்னைக்கு நீங்க ஆடி வந்து என்ன சோகம். எனக்கு அண்ணன் தம்பி இல்லாத கோடி, இன்னைக்கு நீங்க ஆடி வந்து என்ன சோகம். ராஜா பத்தடி சதுரத்தில, ராஜா பத்தடி சதுரத்தில எனக்கு பரிசம் போட்ட முந்தனிடா. எனக்கு பத்தடி சதுரத்தில ராஜா எனக்கு பரிசம் போட்ட முந்தனிடா. எனக்கு பங்காளி இல்லாத கொடி, பங்காளி இல்லாத கொடி, ராஜானிக்கு நீங்க பாடி வந்து என்ன சோகம். எனக்கு பங்காளி இல்லாத கொடி, ராஜானிக்கு நீங்க பாடி வந்து என்ன சோகம். நான் பட்டு புடவை கட்டி, நான் பட்டு புடவை கட்டி நான் பிறந்த பட்டணத்தை பார்க்க போறேன். பட்டு புடவை கட்டி, பட்டு புடவை கட்டி ராஜா நான் பிறந்த பட்டணத்தை பார்க்க போறேன். அந்த பட்டணத்தில் பேஞ்ச மழை ராஜா நிக்கு என் பட்டு நினைக்கிறடி. நான் சீலைய உடுத்திக்கின்னு ராஜா நான் சீலைய உடுத்திக்கின்னு நான் பிறந்த சீமைய நான் பார்க்க போனேன். அந்த சீமையில பேஞ்ச மழை ராஜா நிக்கு என் சீல நினையலையே. ராஜா நான் காசுக்கு அரிசி வாங்கி, ராஜா நான் காசுக்கு அரிசி வாங்கி அந்த கணக்கங்கிட்ட சொம்பு வாங்கி, அங்க காசுக்கு அரிசி வாங்கி, காசுக்கு அரிசி வாங்கி என்ன பெத்த சாமி அந்த கணக்கங்கிட்ட சொம்பு வாங்கி அந்த காசரிசி வேகலனு நீ பெத்த மக்க நாலு பேரணிக்கு கவலைப்பட்டு நிக்கிறம்மா. அங்க துட்டுக்கு அரிசி வாங்கி தாயே, நாங்க துட்டுக்கு அரிசி வாங்கி அந்த துச்சந்திரன் கிட்ட சொம்பு வாங்கி, அம்மா நாங்க துட்டுக்கு அரிசி வாங்கி அந்த துச்சந்திரன் கிட்ட சொம்பு வாங்கி அந்த துட்டு அரிசி வேகலனு நீ பெத்த மக்கனிக்கு துயரப்பட்டு நிக்கிறம்மா, துயரப்பட்டு.